ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுதுமே நீங்கள் மன நிம்மதியோட கரெக்டாக இருக்கிறதுக்கு இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாங்க, என்ன தெரியுமா, எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய செல்ஃப் ஹெல்த்தை நீங்கள் கெடுத்துக்கவே கூடாது. ஆமாம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதுக்காக எப்பயுமே நீங்கள் ரொட்டீனாக ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்டு இருப்பீங்க தெரியுமா? காலையில் உங்களுக்கு ஆஃபீஸ் போகிற ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வீட்டு வேலையாக இருக்கட்டும், ஏதோ நீங்கள் ரொட்டீனாக போவீங்க தெரியுமா? கொஞ்சம் டைம் அந்த சூழ்நிலையை அனுசரிச்சுட்டு அதை கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு, சரி இப்படி நடந்து போச்சா, சரிங்க சரி பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தானே உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்திக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையாலும் அதுக்கான தீர்வு இல்லாமல் இருக்காதுங்க. அதுக்கான தீர்வு, பிரச்சனையை நீங்கள் தொடங்குனீங்கன்னா அதுக்கான தீர்வு நீங்களே சரி பண்ண பாருங்கள். இன்னொருத்தன் அந்த பிரச்சனையை இது பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நேரம் ஆற போட்டுட்டு, சரி ஓகே இப்படி நடந்துருச்சா சரியாயிடும் அப்படின்னு அந்த விஷயத்திலிருந்து தயவுசெய்து மீண்டு வந்துடுங்க. உங்கள் செல்ஃபு முக்கியம். உங்கள் செல்ஃபை நீங்கள் சரியாக பார்த்துக்கிட்டா அதை கொண்டு நீங்கள் நாலு பேரை சரியாக பார்த்துக்க முடியும். புரியுதுங்களா? எப்பயுமே மன நிம்மதியோடு இருக்கணும்னு நினச்சா உங்களுக்கான விஷயத்தை தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், தொடர்ந்து செய்யுங்க, எல்லாமே சரியாயிடும். சரி செய்ய முடியாதுன்ற ஒரு விஷயமும் இந்த உலகத்தில் இல்லை. ஓகேவா? ஃபாலோ பண்ணுவீங்க தானே? Thank you.